Aaha Kalyanam serial இல் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம suriya வந்து maha ரொம்பவுமே கஷ்டப்படுறா அப்படிங்கிற காரணத்துக்காக மீண்டும் வேலைக்காரியை கொண்டு வந்து வீட்டு வேலைக்காக வச்சுக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா தேவியால் பொறுத்துக்கவே முடியல. மீண்டும் அந்த வேலைக்காரியை துரத்திட்டு மகாவுக்கே எல்லா வேலையும் கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்லிக்கிட்டு பயங்கர கோவத்தோட மூஞ்ச காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம கோடீஸ்வரி கேட்டுடுறாங்க. என் புள்ளையோட வாழ்க்கையா நீ கெடுக்க பார்க்குற, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி முகத்துக்கு போடுற ஏதோ ஒரு பவுடரில் வந்து பார்த்திங்கன்னா என்னத்தையோ கலந்து வச்சிடுறாங்க நம்ம கோடீஸ்வரி. அதை எடுத்து மூஞ்சில் போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிச்சிடுது. எரிய எரிய வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் அது இதுன்னு கொண்டு வந்து இதை போட்டுங்க எரிச்சல் நின்று போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி முகம் ஃபுல்லாகவே மஞ்ச மஞ்சத்தூளை பூசி வைக்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அதை பார்க்குற கௌதம் வந்து பயந்தே போயிடுறாப்புல. ஆக மொத்தத்தில் நம்ம கோடீஸ்வரி பயங்கரமாக அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ சித்ராதேவி என்ன தான் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.